Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கேட்ரிங் முறையில் ஒரு ரவா பூரியும் அதுக்கேற்ற மசாலும் செஞ்சுருக்கேங்க. ரெண்டுமே வித்தியாசமான முறையில் நான் செஞ்சுருக்கேன். கேட்ரிங்கில் வித்தியாச வித்தியாசமாக காட்டுவாங்க. அதாவது கல்யாண விருந்துங்கள், ஃபங்க்ஷனில் இந்த மாதிரியெல்லாம் அவங்களுடைய புதுசு புதுசாக கண்டுபிடிப்புகள் எல்லாமே அப்போ தான் லான்ச் பண்ணுவாங்க. அப்போது இதில் வந்து ஸ்பெஷலானது இந்த பூரியும் ரவா பூரியும் இது ஸ்பெஷலான இந்த ஒரு மசாலும் தாங்க. எப்படி நான் செஞ்சுருக்கேன் வாங்க பார்க்கலாம். தின்ன தின்ன திகட்டாத இந்த பூரியும் மசாலாவும் நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி இந்த பூரியில் இதை வச்சு நீங்கள் மடித்து சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான இது. குழந்தைங்களுக்குன்னு இல்லைங்க, 100 வயசு ஆனவங்களுக்கு கூட இது பிடிச்சமான ஒரு பூரி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்போர்ட் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு தேவையானது பாருங்கள், ரவை, மைதா, கஸ்தூரி மேத்தி எடுத்துருக்கேங்க. ரவை வந்து 2 கப்பு போட்டுக்கிறேன். அதே அதாவது 2 கப்பு ரவைன்னா 1 கப்பு மைதா போடணுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது பைண்டிங்க்காக இந்த மைதா போட போகிறோம். இப்போ இது மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட கஸ்தூரி மேத்தியும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப ஃப்ளேவர் அவ்வளோ நல்லா இருக்குங்க கஸ்தூரி மேத்தி போட்டாவே. இந்த ஃபங்க்ஷன்லலாம் இந்த மாதிரி போட்டு தான் மக்களை வந்து அசத்துறாங்க. ஏன்னா அப்போ தான் மக்கள் வந்து மறக்கவே மாட்டாங்க. அந்த கேட்ரிங்கில் நல்லா செய்கிறாங்கன்ற பேர் வாங்குறதுக்காகவே சில இதெல்லாம் டிஷ்ஷெல்லாம் அவங்க லான்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி இதில் நான் இதை நான் அவங்க செஞ்ச முறைப்படி நான் செய்கிறேன். இப்போ நான் நெய்யும் போட்டாச்சுங்க. 1 ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். இப்போ நல்லா போட்டு பிசைஞ்சு ஊற வைக்கணுங்க. ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சா போதுங்க. ஏன்னா இது ரவை வந்து நல்லா ஊறணும். அதனால் நான் ஒரு 15 நிமிஷம் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். அப்போ பிறகு நம்ம மசாலா செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. தயிர், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, வெங்காயம், அப்புறம் எக்ஸட்ரா பார்க்கலாம். இப்போ இஞ்சியும் அதில் சேர்த்திருக்கேன். இப்போ முதல்ல நம்ம பொட்டுக்கடலையை அரைச்சிக்கலாங்க. பொடி நைஸாகவே அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதில் வந்து தயிர் ஆட் பண்ணணும். தயிர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கலந்து விடணும். கையிலே கலந்தால் தாங்க கரெக்டாக இருக்கும். தயிரும் அந்த பொட்டுக்கடலையும் கலந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா, அதாவது நம்ம மசாலுக்கு கடலை மாவு போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம கலக்கணும். இது கடலை மாவுக்கு பதிலாக இது பொட்டுக்கடலை தயிரும் போடுறாங்க, அவ்வளோதாங்க. இப்போ நான் ரெண்டுமே கலந்து விட்டாச்சு. கலந்து தண்ணி மாதிரி வச்சுக்கிட்டேன் ஒரு பக்கம். இப்போ கடாயில் ஆயில் ஊற்றிட்டு இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திடலாம். இப்போ மசாலா செய்கிறதுக்கு தான் நம்ம ரெடியாக இருக்கிறோம். இதில் உருளைக்கிழங்கெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, வெறும் பொட்டுக்கடலை தயிர் மட்டுமே தான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்க்ரீடியன்ஸ் கம்மியாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பர்பாக இருக்கும். இப்போ நான் இஞ்சி போட்டிருக்கேங்க. தட்டி போட்ட இஞ்சி போட்டாச்சு, கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா வாசனை வருங்க. இந்த மாதிரி ஹோட்டல்ஸ்லலாம் ஃபஸ்ட்லேயே போடுறத நான் பார்த்ததுனால சொல்கிறேன். இப்போ வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம், பச்சை மிளகாவும் நம்ம காரத்துக்கு நல்லாவே போடலாங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா நல்லா பச்சை மிளகா போடுங்க. நான் ஒரு 5 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அப்புறம் நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து தயிர், கடலை, அதை பொட்டு கடலையும் இதில் கலந்துக்க வேண்டியதுதான். நல்லா வதங்கிடுச்சு. கண்ணாடி பக்கத்துக்கு வதங்கின பிறகு நம்ம இதை ஆட் பண்ணி கலந்து விடணுங்க. இது கெட்டியாக தான் ஆகிடும். இருந்தாலும் நம்ம சுடு தண்ணி வச்சு தான் நம்ம டைல்யூட் பண்ணணும். இப்போ நான் இதுக்கு உப்பு சேர்த்தியாச்சு. நல்லா உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விடணும். மீடியம் சிம்மில் வச்சு நம்ம கலந்து விடலாம். இது ரொம்ப சீக்கிரமாக கெட்டி ஆகிடும் இது. அதனால் நம்ம கெட்டி ஆகும்போது சுடு தண்ணி ஊற்றி நம்ம டைல்யூட் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் அதில் சேர்த்தணும். மஞ்சத்தூள் சேர்த்திட்டு ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரையை நான் அதில் சேர்த்த போகிறேங்க. அதுதான் இந்த மசாலுக்கு டேஸ்ட் கொடுக்கும். நான் ஒரு இது ஒன்று எடுத்தாலும் அதில் பாருங்கள், எடுத்து அதாவது முக்கால் அளவு போட்டுட்டேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவு கூட போட்டுக்குங்க. அதாவது ஸ்வீட் பிடிக்கலன்னா, ஆனால் ஸ்வீட் தெரியாதுங்க, லைட்டாக தெரியும் நமக்கு, மைல்டாக தெரியும், ஆனால் நல்லாயிருக்கும். இப்போ நான் கரண்ட் போயிடுச்சு, அதனால தான் இப்படி டிம் ஆயிடுச்சு. இப்போ நான் கொத்தமல்லி தழை தூவிக்கிட்டேங்க. நல்லா கலந்துட்டு கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நான் சுடு தண்ணி ஊற்றி நான் டைல்யூட் பண்ணிக்கிறேன். அதாவது கர்நாடக, அதாவது கல்யாண விருந்துலலாம் இந்த மாதிரி கெட்டி ஆயிடுச்சுன்னா இப்போ வரவங்களுக்கெல்லாம் தண்ணி சுடு தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி தாங்க இது சர்வ் பண்ணுறாங்க. அதனால் நம்ம இது கெட்டி ஆயிடுச்சுன்னு கவலைப்படக்கூடாது. சுடு தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், மாவு வந்து ஊறிடுச்சு நல்லா. இப்போ நான் மாவை வந்து திரட்டிக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரவாலே செஞ்ச இந்த இது ரொம்ப நேரம் நீடிக்குது. இந்த உப்பல் வந்து ரொம்ப நேரமாக நீடிக்குது. நான் கூட எப்போவுமே உப்பல் நம்ம கோதுமை மாவில் செஞ்சால் ரொம்ப நேரமே இருக்க மாட்டேங்குதுன்னு நினச்சேன் இல்லைங்களா. இந்த ரவை பூரியில் தான் உப்பல் ரொம்ப நேரமாக நீடிக்குது. அப்புறம் நம்ம இப்படி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் கட் பண்ணிவிட்டு பூரியை உருண்டை பிடிச்சிக்கலாம். பூரி மாவை எல்லாருமே கல்யாணத்துக்கு போகிறாங்களோ போனாலும் ஆனால் கல்யாண நினைவெல்லாம் அதிகமாக வராது. இந்த கேட்ரிங்கில் என்ன சமையல் பண்ணாங்கங்கிற நினைவோடு தான் இருப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, பூரி இப்படி இருந்தது, இது சில டிஷ்ஷஸ் இப்படி இருந்ததுன்னு தான் மக்கள் பேசிக்குவாங்க. அது உண்மை தான். அந்த மாதிரி வந்து இந்த கேட்ரிங்கில் உள்ள நான் டிஷ்ஷை தான் நான் செஞ்சிட்ருக்கேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. திரும்ப திரும்ப அவங்களுக்கு திரும்பவும் அவங்கள அழைக்கணுங்கிறதுக்காகவே அவங்க நிறைய லான்ச் பண்ணிகிட்ருக்குறாங்க. நானும் நிறைய இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் இது நல்ல ஒரு இந்த பூரி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இப்போ நல்லா ஒரு ஒரு உருண்டையும் நான் தேய்ச்சி ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ நான் இப்போ ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் ஒன்று ஒன்றா போட்டு சுட வேண்டியது தான். அருமையாக உப்பலாக வருதுங்க. டேஸ்ட்டு அப்படியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த ரவா பூரி. இதில் வந்து கஸ்தூரி மேத்தியோட ஃப்ளேவரும் நெய் கொஞ்சம் கலந்தது எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. அதோட இந்த மசாலும் இன்னும் அருமையாக இருக்குது. இதுக்கும் இதுக்கும் ஜோடி பொருத்தம் ஆஹா அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்குது. அருமையாக இருக்குது பாருங்கள் பூரி. அப்படியே உப்பெல்லாம் ரொம்ப நேரம் நீடிச்சு இருந்தது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டிஃப்ரென்ஸு ஸ்டைலில் இருக்கிற டிஷ்ஷஸ் நான் நிறைய அறிமுகப்படுத்த போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த பூரி அவ்வளவு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. தொட்டால் கூட அப்படியே இருக்குது. வேறு நம்ம சாதாரணமாக செய்கிற பூரியெல்லாம் கூட எடுத்த உடனே அப்படியே புசுன்னு போயிடும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து அப்படியே ஒரு பூரியை நான் உப்பலில் நசுக்கி விட்டு இந்த மசால் போட்டு அப்படியே மடித்து நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த மாதிரி மசால் நடுவில் வச்சு நம்ம சாப்பிட்லாம். எப்படி வேணாலும் சாப்பிட்லாங்க. நான் சும்மா இப்படி சொன்னேன் உங்களுக்காக. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பைண்ட் பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங்.